வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்ம சேனலில் வந்து ஜூலை மாதம் பத்தாம் தேதி அன்று பௌர்ணமியானது நடக்கிறதுக்கு, இந்த பௌர்ணமிக்கு பிறகு சில பல நல்ல விஷயங்களை அந்த கடகராசி அன்பு நேயர்களுக்கு நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள் உண்மையாலுமே கடகராசி அன்பர்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமா, தீமை தரக்கூடிய விஷயமா? நன்மை தரக்கூடிய விஷயம்னா என்ன, தீமை தரக்கூடிய விஷயம்னா என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் முழுசாக உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயமுமே இந்த கடகராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சந்திர பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த தருணத்தில் நீங்கள் உங்கள் ராசி அதிபதியை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நிறைய விதமான சிறப்பான மாற்றத்தை உங்களுக்கு கூடிய விரைவில் அந்த சந்திர பகவான் கொடுப்பாரு. அவர் எப்படி ஒளியாக தெரிகிறாரோ, அதாவது பிரகாசமாக ஒளியாக தெரிகிறாரோ, அதே மாதிரி உங்களையும் நல்ல ஒரு இடத்துல வைப்பார். ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் முதன்முறையாக நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கடகராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது மாற்றத்தை தரக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுதுங்க.
பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் திருப்திகரமாக இருக்கும். அனாவசிய செலவுகள் எதுவும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்காது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பணியின் காரணமாக வெளியூர் பயணம் செல்ல நேரிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சிலருக்கு பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்கும் யோசனையில் இருக்கவங்களுக்கு அந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் வெளியில் உண்பதையோ நேரம் தவறி உண்பதையோ கண்டிப்பாக நீங்கள் தவிர்த்து கொள்ளணும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. மேலும் அலுவலகத்தில் உற்சாககரமான விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். உங்கள் பணிகளையும் உற்சாகமாக நீங்கள் செய்து முடிப்பீங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இன்னும் சிலருக்கு இடத்தில் இருந்து வேறு இடத்திற்கு மாறுதல் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதாவது பணியில் இருக்கவங்களுக்கு இப்போ செஞ்சிட்ருக்கிற வேலையில் இருக்கக்கூடிய இடம் மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற போல இருக்கக்கூடுங்க. இதனால் கொஞ்சம் மகிழ்ச்சியாகவும் நீங்கள் இருப்பீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் லாபம் அப்படிங்கிறது இந்த வியாபாரம் செய்பவர்களுக்கு அதிகரிக்குங்க. சக வியாபாரிகளோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது நீங்கி சுமூகமான போக்கு கிடைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய கடகராசி பெண்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொறுப்புகள் அப்படிங்கிறது கூடும் அப்படிங்கிறதுனால உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும் அப்படிங்கிறதுனாலையும் உடனே மருத்துவரை அணுகுவது நல்லதுங்க. அலுவலகத்தில் சக பணியாட்களை அனுசரித்து நடந்து கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதமானது எந்த பிரச்சனையும் ஏற்படுத்தி கொடுக்காது அப்படின்னு சொல்லப்படுது.
மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் இரண்டு ஐந்து, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் நான்கு ஏழு, வழிபட வேண்டிய தெய்வம் பழனி ஆண்டவன் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகம் தரக்கூடிய விஷயங்கள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசியில் மூன்று கூறிய புதன் அமர்ந்திருக்கிறாரு. இதனால் உங்களுக்கு என்ன விதமான விஷயம் நடக்கும் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, நற்செய்தி ஒன்று விரைவில் கிடைக்க போகுது. எதிர்பார்த்த அனுகூலமான விஷயங்கள் அனைத்துமே நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி பயணம் செய்யும் போது உங்களுக்கு நிறைய விதமான மாற்றம் கிடைக்கும். விருந்து கேளிக்கை முதலிய விஷயங்களில் நாட்ட வாய்ப்புகள் அதிகமாக அமைஞ்சிருக்கு. அஷ்டம சனி ஆனி மாதம் பதினெட்டாம் தேதி வக்ரம் பெற்றார். மேலும் அப்பொழுது சில தடைகளை விளக்குவார். வீட்டிற்கு தேவையான சில பொருட்களை வாங்கும் யோகமும் உண்டாக்க செய்வார். குருவோட பார்வை அஷ்டமஸ்தானத்தில் விழுவதால் சிரமங்கள் இருந்தாலும் கூட சமாளித்து விட முடியும். மேல் படிப்பு, வீடு கட்டுதல் போன்றவை நன்றாக நடக்கும். கொஞ்சம் நினைத்தது செயல்பட்டால் சிக்கலை குறைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ஒரு சில விஷயத்துலலாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இரண்டு லட்சம் செவ்வாய்க்கு எது இருப்பதால் வர வேண்டிய கடன்களும் வருமானமும் சற்று தாமதப்படலாங்க. அது மட்டும் இல்லாமல் அதிக முயற்சியின் காரணமாக சில வாய்ப்புகள் கிடைக்கலாம். பன்னிரெண்டில் குரு சூரியன் இணைந்திருக்கிறாங்க. இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒன்றுக்காக வாங்கிய பணம் சம்பந்தமில்லாத விஷயத்திற்கு செலவழித்து விட்டு திண்டாடும் நிலை வரக்கூடும். அதனால் பணம் சார்ந்த விஷயத்தில் கவனமாயிருங்க. உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் உடல்நிலையை கவனித்து கொள்ள வேண்டும். மருத்துவ செலவுகள் கைமீறி போகலாம். அதனால இந்த காலகட்டத்தில் உடல் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்த பரிகாரமாக பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திர மௌலீஸ்வரரை வழிபடுங்க. சனிக்கிழமை அன்று அருகில் இருக்கக்கூடிய ஈஸ்வரன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வாருங்க. நல்ல பலனே உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கடகராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம் நான்காம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இனிய காலகட்டமாக இருக்க போகுது. மனைவியோட ஒத்துழைப்பால் மகிழ்ச்சி அப்படிங்கிறது கிடைக்க நிறைய விதமான வாய்ப்பு இருக்குது. வீட்டில் இருப்பவங்களோட விருப்பங்கள் அனைத்தையும் நிறைவேற்றி அவங்கள ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக பார்த்துக்குவீங்க. அது மட்டும் இல்லாமல் அரசாங்கத்தால் அனுகூலம் நிறையவே நடக்குது, நடக்க போகுது. விரும்பிய பொருட்களை எல்லாம் வாங்கி குவிப்பீங்க. சுகமோ ஆடை ஆபரண சேர்க்கை, புத்திர பாக்கியம் மற்றும் எதிர்பாராத பண வரவுகள் ஆகியவை ஏற்பட்டு ரொம்பவே மகிழ்ச்சியில் திளைத்து போவீங்க. அது மட்டும் இல்லாமல் தெய்வ சிந்தனை அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகரிக்கும். தர்ம சிந்தனையும் ஏற்பட்டு கோயில் குளங்களுக்கு தேவையான பண நன்கொடைகளை கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் புதிய தொழில் முயற்சிகள் அரசு உதவியோடு வெற்றி கிடைக்க போகுதுங்க. மேலும் பிரபலமானவர்களின் அருகாமையால் ஆறுதலாலும் நட்பாலும் முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். புத்தக வெளியீட்டு தொழிலில் இருக்கக்கூடியவங்க முன்னேற்றம் பார்ப்பாங்க. மேலும் பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, மன மகிழ்ச்சி, பகையை வெல்லும் திறன் ஆகியவை கிடைக்கும். எதிர்பாராத தனவரவு கிடைக்கும். விருந்து, மகிழ்ச்சி, கொண்டாட்டம், ஆவாரம் என வீட்டில் மகிழ்ச்சி பொங்கிக் கொண்டே இருக்கும். சுப செய்திகளை எதிர்பார்க்கலாம். வாழ்க்கையில எல்லாவித முன்னேற்றங்கள் மற்றும் கௌரவத்தையும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் அடைவீங்க. வியாபாரம் நிமித்தமாக வெளி வெளி தூர பயணங்கள் மூலமாக நன்மை கிடைக்குங்க.
அது மட்டும் இல்லாமல் இன்னும் சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றங்கள் கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த நாட்களில் உங்கள் திறமை மிக்க செயல்பாட்டால் அனைவரின் பாராட்டையும் பெறுவீங்க. இடைவிடாத வேலை காரணமாக நேரத்திற்கு உணவு முன்ன உண்ண முடியாத நிலை அப்படிங்கிறது உண்டாகுங்க. மது மாமிசம் அருந்துபவர்களுக்கு அஜீரண தொல்லைகள் வரக்கூடுங்க. மேலும் ஆயில்யம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பார்த்த இடங்களில் இருந்து பண வரவு தாராளமாக கிடைக்கும். சுற்றத்தார் மூலமாகவும் பண உதவிகள் அப்படிங்கிறது கேட்காமலே கிடைக்கும். தொழில விஸ்தரிப்பு நடவடிக்கை மூலமாக வருமான வாய்ப்புகள் அதிகரிக்க கூடுங்க. கோவத்தை குறைத்தால் குடும்பத்தில் குழப்பங்கள் தீருங்க. தந்தை வழி உறவுகளால் தேவையற்ற தொல்லைகள் வரக்கூடுங்க. அதனால பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அரசாங்க தொடர்பான விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அரசாங்கத்திடம் இருந்து அனுகூலமான செய்திகள் மற்றும் தகவல்கள் வந்து சேரும். இதனால ரொம்ப சந்தோஷகரமாக இருப்பீங்க. நல்ல குரு வாய்க்க பெற்று ஆன்மீக வழியில் அறிவு தெளிவு கிடைக்கும். பயிர் மனை இவற்றால் லாபம் கிடைக்கும். தீயவர்கள் தொடர்பால மன சஞ்சலம் ஏற்பட வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய யுக்திகளை புகுத்தி லாபம் எனும் வெற்றி கனியை பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் குடும்பத்திற்காக உங்கள் சந்தோஷங்களை தியாகம் செய்வீங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் புதிய தொழில் முயற்சிகள் அரசு உதவியோடு வெற்றி கிடைக்கும். கல்வியில தேர்ச்சி, தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனையும் கிடைக்கும். இன்னும் சிலருக்கு உயரக வாகனங்கள் கிடைக்க போகுது. பிரபலமானவர்களின் ஆறுதலும் அன்பு கிடைக்குங்க. புத்தக வெளியீடு போன்ற தொழிலில் முன்னேற்றம் ஏற்பட்டு ஆதாயம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். இதனால் ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கல்வியில் நிறைய விதமான மாற்றம் கிடைக்கும். சிலர் பல வகையிலும் பிறரால் குற்றம் சாற்றப்பட்டு அவதிப்பட நேரிடும். அதனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு அறிவுறுத்தப்படுதுங்க. தொழில் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது முயற்சி நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த முயற்சியில் பலன் மட்டுமே உங்களுக்கு கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் புதிய முயற்சியில் ஏதாவது எடுத்துகிட்டு இருக்கீங்கன்னா அதை நீடித்து திரும்பவும் அந்த முயற்சியை எடுத்துக்கிட்டே வாங்க, நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்குங்க. வீண் மனசு தாபங்கள் தவிர்த்தால் வீட்டில் அமைதி இருக்கக்கூடும். இன்னும் சிலருக்கு நிறைய விதமான முன்னேற்ற பலன்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல ஆரோக்கியம் கிடைக்க நீங்கள் இந்த காலகட்டத்தில் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் உங்களுடைய நல்ல பண்பாளர்களின் நட்பும் அன்பும் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் கடின உழைப்பால் நீங்கள் பெறும் வெற்றிகளால் அனைவரையும் பாராட்டியும் பெற்று ரொம்பவே சந்தோஷகரமாகவும் காணப்படுவீங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவின் மூலியமாக நம்ம இந்த கடகராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே இந்த பிரதோஷத்திற்கு பிறகு என்னென்ன விதமான மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும், என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுசாக சொல்லியிருப்பேன்.
இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணுன்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேரும். மேலும் உங்களுக்கு சந்திர பகவானை ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சந்திர பகவானுக்கு போற்றின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த தருணத்தில் அவரை நினைத்து நீங்கள் இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நிறைய விதமான சிறப்பான மாற்றத்தை அவர் உங்களுக்கு கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். நன்றி.